வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தொழில் தான், நம்மளோட ஜீவனம். அது சொந்த தொழிலோ கூட்டு தொழிலோ இல்லை வேலை செய்கிறீங்களோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, கூலி தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளோட ஜீவனம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம். ஸோ அப்போ அதுக்கான ஜீவனம், அதுக்கான தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும். ஒரு ஜாதகத்தில் தொழில் அமைப்பு நல்லா இருக்கணும், அது ஜோதிட ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் 10ஆம் இடம் வலுத்து இருக்கணும், 10 நல்லா இருக்கணும் ஒன்று. அதே போல் அவங்க ஜாதகத்தில் 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானமும் நல்லா இருக்கணும். 10ன்றது தொழில், 2ன்றது தனம். நீங்கள் சம்பாதிச்ச பணம் உங்களுக்கு கைக்கு வந்து உங்களுக்கு சேவிங்ஸில் சேமிப்பில் நின்று அது உங்களுக்கு அதை செலவு பண்ணாதான் அது உங்களுக்கான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு யோகம்னு சொல்லலாம். அதாவது சில பேர் சம்பாதிப்பாங்க, 100 ரூபா சம்பாதினா 110 ரூபா செலவு வரும். அப்படின்றப்போ அது சம்பாரித்தேன் நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. தொழில் நடக்கும், பட் நீ சம்பாதிச்சிட்டாலும் அந்த இடத்துல சொல்ல முடியாது. ஏன்னா 100 ரூபா சம்பாதிச்சு 110 ரூபா செலவாகுதுன்னா அப்போ நீங்கள் சம்பாதிக்கலை, செலவு பண்ணுறீங்க, செலவு ஆகுது அப்படின்ற அர்த்தம். ஸோ அப்போ அந்த தொழில் பண்ணாலும் தொழில் பண்ணி நமக்கு வருமானம் நம்ம கையில் நிற்குமா நிற்காதா அப்படின்னு சொல்கிறது தான் அந்த 2ஆம் இடம். ஸோ அப்போ ஜோதி ரீதியாக பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா ஜாதகத்தில் 10ஆம் இடம் நல்லா இருக்கணும், 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், நடைமுறை தசா புத்தி நல்லா இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தசா புத்தி நம்ம டைம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாமல் பண்ணாலும், சரியோ தப்போ, ரைட்டோ ராங்கோ, நீங்கள் டைம் நல்லா இருக்குமா பண்ணால் அது ரைட்டாக தான் இருக்கும், சரியாக தான் இருக்கும், வெற்றி தான் கிடைக்கும், அதில் சந்தேகமே வேணாம். அந்த தொழில் நீங்கள் தெரிஞ்சு பண்ணிலோ தெரியாத தொழிலோ அதெல்லாம் மேட்ரே இல்லை. டைம் நல்லா இருந்தால் சக்ஸஸ் ஆகும். டைம் நல்லா இல்லை அப்படின்னா என்ன தான் அந்த தொழிலை நீங்கள் ஒரு கிங்காக இருந்தாலும் அதில் அந்த கிங்காக இருக்கக்கூடிய தொழிலில் சம்பாதிக்கக்கூடிய அம்சம்ன்றது இல்லாமையே போயிடும். இது ஒன்று, சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சே நம்ம பேசுவோம். ஏன்னா இதை மாதிரி பேச நம்ம நிறைய விஷயம் பேசிகிட்டே இருக்கலாம், அது அந்த அளவுக்கு கிளியரன்ஸாக இருக்காது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பேசுகிறோம் அப்படின்னா அது உங்கள் ஜாதகத்தை கூட அந்த விதியை அப்ளை பண்ணால் நிச்சயமாக கரெக்டாக 100% ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது கும்ப லக்னம், கும்ப ராசி, லக்னத்தில் சந்திரன், 2ஆம் இடத்தில் குரு ராகு, 3ஆம் இடத்தில் சுக்கிரன், 4ஆம் இடத்தில் சூரியன் புதன், 5ஆம் இடத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் சனி செவ்வாய், சனி அமர்ந்திருக்கார் லக்னத்து 10ஆம் இடத்தில். நடைமுறை சனி தசையில் செவ்வாய் புத்தி, இவரோட தசா புத்தி. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியாக சிறப்பாக இல்லை, கடந்த ஒரு 5-6 வருஷமாக ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, ஒரு உயர்வுன்றதே இல்லை, ரொம்ப டவுன் ஆகி கடன் பிரச்சனை ஜாஸ்தி ஆச்சு, வருமானம் இல்லை, கடன் தான் வளர்ந்துட்டே போதே தவிர நான் ஒன்றும் வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி இல்லை அப்படின்றது ஒரு கேள்வி.
இவருக்கு வந்து ஜோதிடம் அப்படின்றது ஒரு பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அதாவது இது லக்கணம், இது ராசி. எனக்கு இப்போ அவரே சொல்கிறாரு, சார் எனக்கு நடைமுறை சனி தசா புத்தி நடக்குது சார், சனி 10ல் இருக்குது சார், லக்கணத்துக்கு ராசிக்கு சனி யோகாதிபதி, ராசி அதிபதி, லக்கணாதிபதி, ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி வந்து 10ல் நிற்கிறார் சார், பஞ்சமாதிபதி பார்க்குறாரு சார். அவர் நிறைய விஷயம் சொன்னார், குரு பார்க்குறாரு சார். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த சனி தசை எப்படி, சனி தசை நல்லா தானே இருக்கணும், ஏன் வந்து சிறப்பினை கொடுக்கல, சனி தசை நிறையா கஷ்டப்படுறேன், பட்டுட்டு இருக்கேன். அதுவும் முக்கியமாக சொன்னால் கடந்த 5 இந்த கொரோனா முன்னாடி இந்த ஒரு வருஷத்துலேருந்தே ரொம்ப அடிதான், 2018 19லேருந்தே ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னாரு. ஏன் சனி தசை சிறப்பாக இல்லை? அவர் கேட்ட மெயின் கொஸ்டின் அதுதான். ஏன் சனி தசை, ஏன் லக்னாதிபதி ராசி அதிபதி தசாபுத்தி நல்லா தானே இருக்குது, அப்போ ஏன் எனக்கு குரு பார்க்குறாருல, ஏன் எனக்கு சிறப்பாக இல்லை அப்படின்றதான் அவரோட மெயின் கொஸ்டினாக அவர் என்கிட்ட வச்சது. சரி, அதாவது அவர் என்ன கேட்டார்னா, ஃபர்ஸ்ட் ஆல் டைம் எனக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு அவரே சொன்னார். டைம் நல்லா இருக்கா அப்படின்னா டைம்ன்றது ஜோதிடத்தில் தசாபுத்தி தான் மெயினாக பேசப்படுறது. கோச்சாரம்ன்றது ஒரு 30%. கோச்சாரம் நீங்கள் பார்க்க வேணாம்னு சொல்லல, பார்க்குறவங்க அதை பாருங்கள். பட் அது எப்படி இருந்தாலும் இவங்களோட முழுத்தன்மை இந்த டைமில், இந்த டேட்டில், இந்த நாளில் பிறந்த இவருக்கு எப்படி இருக்கும்னு சொல்கிறது அப்படின்றது இவரோட தசாபுத்தி தான். ஏன்னா கோச்சாரம் ஓவராலாக கும்பராசிக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? ஸோ இவருக்கோட தசாபுத்தி அப்படின்றது சனி தசை, செவ்வாய் புத்தி. இப்போ நடைமுறை சனி தசாபுத்தி, இதை மட்டும் கணக்கு எடுத்துப்போம். சனி தசாபுத்தி ஏன் சிறப்பு அளிக்கலை? இவர் சொன்ன மாதிரி லக்கணத்துக்கு லக்கணாதிபதி, ராசிக்கு ராசி அதிபதி, குரு பார்க்குறாரு, லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி பார்க்குறாரு. இது வந்து சில பேர் ஒரு இந்த பேசிக்காக படிச்சுட்டு இருக்கவங்க இல்லை ஒரு அளவு தெரிஞ்ச என்ன சொல்லுவாங்க, இந்த தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா லக்கணாதிபதி தசை குரு பார்க்குறாருப்பா சூப்பராக இருக்கும்னு சொல்லிடுவாங்க. இல்லை சார் கெடுத்துருச்சுன்னா அதுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று வச்சுருப்பாங்க, சூரியன் பார்த்துருச்சு, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, அதனால் வந்து இந்த சனி தசை சிறப்பளிக்கலை. சரி குரு பார்க்குதே அப்படின்னா அப்படி இருந்தாலும் சூரியன் பார்த்தா அது நல்லா இருக்காது, சூரியனுக்கும் சனிக்கும் பார்க்க புதன் வந்து அஷ்டமாதிபதி, யோகத்தை கொடுத்துச்சுன்னா அது பஞ்சமாதிபதினு சொல்லிடுவாங்க, நஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா அது அஷ்டமாதிபதின்றுவாங்க. ஸோ இவருக்கு இந்த சனி தசாபுத்தி ஏன் யோகத்தை கொடுக்கலை அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தியை கணக்கு பண்ணணும்னா லக்கணத்துக்கு எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குது, அது நிற்கக்கூடிய கெதி எப்படி இருக்குது. அதாவது விதி மதி கெதி அப்படின்னு சொல்லுவோம். விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி, கெதினா நிற்கக்கூடிய நிலை, அது எந்த அளவுக்கு எந்தெந்த ரகம் அது பார்வை சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்றதான் விஷயம். விதியை மதியால் வெல்லலாம், விதி கெட்டால் மதியை பார் அப்படின்னு சொல்றது இந்த விதியை இந்த மதியத்தான் சொல்றது. அதாவது லக்கணத்தையும் ராசியை தான் சொல்றதே தவிர இந்த விதியை வெல்லலாம் சொல்றது நம்ம மூளையெல்லாம் சொல்றதே இல்லை. சரிங்களா? இந்த கான்செப்ட்ல அந்த விதி மதி எல்லாம் சொல்லப்பட்டது. சரி, இவர் தசாபுத்தி பாயிண்ட் நான் லாஸ்ட்டாக அடுத்தது வரேன். இவருக்கு அடித்தளமே அவரோட 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சோம். 10ல் ஒரு கிரகம் இருக்கணும்னா அந்த இடத்துல 10ல் சனி இருக்குது, ஓகே சிறப்பு தான். 10ஆம் இடத்தை குரு பார்வை செய்தார், அதுவும் சிறப்பு தான். சூரியன் பார்க்குறார், புதன் பார்க்குறார், இது எல்லாமே சிறப்புன்னே நம்ம எடுத்துப்போம். அப்புறம் ஏன் அந்த ஜாதகத்தில் சிறப்பாக இல்லை? 10 கூடிய அதிபதி 5ஆம் இடத்துல தான் நிற்கிறார், திரிகோணத்தில் இருப்பது அப்படின்றது ஒரு சிறப்பு அம்சம் தான்.
மேலோட்டமாக பார்த்தா இது சிறப்பு. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இது சிறப்பு அம்சம் கிடையாது. அடித்தளமாக இவர் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்ன்றது கெட்டு போயிருக்கு. இதுதான் உண்மை. ஏன் கெட்டு போச்சு? சனி நின்னா கெட்டு போச்சா? அப்படி கிடையாது. நம்ம ஒரு ஜாதகட்டத்து இது 10ஆம் இடம், இந்த கும்ப லக்கணத்து விருச்சகமனை 10ஆம் இடம்னு ஏன் சொல்கிறோம்? லக்கணம்ன்றது கும்பமாக இருக்குது, அதனால தான் விருச்சகம் 10ஆம் இடமா வருது. இதே பேர் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கா, ஒரு கன்னியில் ஒரு கடக லக்கணத்தில் பிறந்திருக்காருன்னா மேஷன்றது 10ஆம் இடமா வரும். ஒரு மிதுன லக்கணக்காரருக்கு தனுசு மீனம்ன்றது 10ஆம் இடமா வரும். மகர லக்கணக்காரருக்கு துலாம்ன்றது 10ஆம் இடம். ஸோ அப்போ இந்த லக்கணத்துக்கு இது 10ஆம் இடம். அப்போ லக்கண யோகர் அப்படின்னா சனியை சொல்லலாம், லக்கணத்து இன்னொரு யோகர் அப்படின்னா புதனை சொல்லலாம், இன்னொரு யோகர் யாருன்னா சுக்கிரனை சொல்லலாம். அப்போ அந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்து இவங்க யோகரா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்கணத்துக்கு தான் அவங்க யோகர். ஃபுல்லா ஒவ்வொரு பாவத்துக்கும் இவங்க யார் அப்படின்றதான் பார்க்கணும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானன்ற விருட்சமனை வச்சா மிகப்பெரிய அப்போசிட் பிளான்ட் யாருன்னா சனி தான். அவர் 10ஆம் இடத்துல அமர்ந்தது -1. இந்த 10ஆம் இடத்துக்கு இன்னொரு ஆப்போசிட் பிளான்ட் யார்? குற்றவியல் ஸ்தானன்றது யாருன்னா 8ஆம் இடம். 10க்கு 8 லக்கணத்துக்கு புதன் இயற்கையாகவே அஷ்டமாதிபதி. ஆனால் 10ஆம் இடம் விருட்ச மனை தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் அஷ்டமாதிபதி. அப்போ இரண்டு குற்றவியல் ஸ்தானாதிபதி யாருன்னா சனியும் புதன். அந்த சனி புதன் நேரடியாக பார்வைப்பட்டு 10ஆம் இடத்தோடையே தொடர்பு பெற்றிருப்பது அப்படின்றது தொழில் பாவகம் கெட்டுவிட்டது. இது ஒன்று. சரி, நீ சொல்ற மாதிரி சனியும் புதனும் சேர்ந்து 10ஆம் பாவகம் கெட்டு போச்சு. குரு பார்க்குது, சூரியன் பார்க்குது. இல்லை 10க்கு தன பஞ்சம் அதிபதி 10க்கு 10 தானே சூரியன். அப்போ அவங்க பார்க்குறாங்கள, அவங்க பார்ப்பது ஒரு வகையில் சிறப்பு, நான் இல்லைன்னு இந்த இடத்துல மறுக்க வரல. குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு தன பஞ்சமாதிபதி தான், லக்கணத்துக்கு 2 கூடிய அதிபதி, 10க்கு 2 5 கூடிய அதிபதி தான், சிறப்பு தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனால் நடைமுறையில் தசாபுத்தி குரு தசையோ சூரிய தசையோ இந்த இடத்துல நடக்கலை, நடக்கிறது சனி தசை. அதை மைண்டில் வச்சு அதனால ஒரு ஜாதகத்தில் என்னதான் யோக பாவங்கள் இருந்தாலும் இல்லை அவயோகத்தன்மை நிறைந்து இருந்தாலும் நடைமுறை தசாபுத்தி வந்தால் தான் அது பிரதிபலிக்கும். லாபமோ நஷ்டமோ யோகமோ அவயோகமோ நன்மையோ தீமையோ அது தசாபுத்தி வந்தால் தான் வேலை செய்யும், எல்லா டைம்லாம் செய்யாது. புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த ஜாதக கட்டத்துக்கு குரு 10ஆம் இடத்தை பார்வைத்து தொழில் நடக்கும், தொழில் பண்ணுவார், ஏதோ ஒரு தொழில் பண்ணுவார். 2ஆம் இடத்துல குரு ஆச்சு, அப்போ கைக்கு பணம் வரும், சாப்பாடு துணிமணிக்கு இருக்கிற இடத்துக்கு பஞ்சம் வராது. ஆனால் தொழிலில் பெருசாக ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. நான் இதை வாங்கி வீடு வாங்கினேன், இதை என் பசங்களை வெளிநாட்டில் படிக்க வச்சேன், இல்லை கார் வாங்கினேன், இடம் வாங்கி போட்டேன், நகை வாங்கி செஞ்சேன், இதை செஞ்சேன், அதை எதுவும் செய்ய முடியாது. இது ஒன்று. ஏன்னா 10ஆம் பாதம் டோட்டலாக கெட்டு போச்சு. சரி, 10ஆம் அதிபதி எப்படி இருக்கார்? லக்கணத்துக்கு 5ல் திரிகோணத்தில் வலுத்து இருக்கார், உண்மை. ஆனால் 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு நிற்கிறார், இது மைனஸ். லக்கணத்துக்கு 5ல் நிற்கிறார், செவ்வாய் நல்லா தான் இருக்கார், கெட்டு போய் நேரம் எடுக்க முடியாது. ஆனால் அவர் வீட்டுக்கு அவர் 8ல் போய் மறைஞ்சிட்டார். அந்த அவர் வீடுன்றது எது? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாக வருது. ஆல்ரெடி தொழில் பாவகன்றது சனியும் புதன் நேரடியாக பார்த்து கெட்டு போச்சு. 10 கூடிய அதிபதி 10க்கு 8ல் போய் மறைஞ்சிட்டார். அப்போ ஒரு அடித்தளமாக தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்கே கிடையாது. குரு பார்க்கறனால தொழிலுக்கு வண்டி ஓடும், பேருக்கு தொழில் இருக்கும், அதுலேயும் எந்த சந்தேகமும் கிடையாது.
புரியுதுங்களா? ஸோ இதுதான் விஷயம். அப்போ அடித்தளமாக ஒரு ஜாதகத்தில் பாருன்னா அந்தந்த பாவத்தை பாருங்க. உங்கள் ஜாதகத்தையே எடுத்து உங்கள் லக்கணம் எதுவோ அந்த லக்கணம் 10ஆம் இடத்துக்கு பாசிட்டிவான கிரகங்கள் சேர்க்கை பெற்று பார்த்துருக்கா, இல்லை அவயோதனங்கள் சேர்க்கை பெற்று பார்க்குதா, இல்லை சேர்ந்துருக்கா எப்படின்னு பாருங்க. அது அடித்தளம், பேஸ், அது ஃபவுண்டேஷன். அது எப்போ ப்ளஸ் வரும் எப்போ மைனஸ் வரும்னு சொல்கிறது தான் தசாபுத்தி. ஸோ அப்போ 10ஆம் இடம் இந்த இடத்துல நம்ம சொல்லிட்டோம். தசாபுத்தி அடிப்படையில் இப்போ வரலாம். இப்போ நடைமுறை என்ன? சனி தசை லக்கணத்துக்கு லக்கணாதிபதி, ராசிக்கு ராசிதிபதி, யோகாதிபதி, ராசிக்கு 10 லக்கணத்துக்கும் 10 அமர்ந்து பஞ்சமாதிபதி பார்க்குறார். சிறப்பு தான், நான் இல்லைன்னு இந்த இடத்துல மறுக்க வரல. அவர் என்ன இந்த இடத்துல அந்த லக்கணத்துக்கு ஓகே 10ல் இருப்பது கூட சிறப்பு நம்ம எடுத்துக்கலாம், நான் வேணாம்னு சொல்ல வரல. ராசிக்கும் 10ல், விதிக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கார், மதிக்கும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கார். ஆனால் கெதின்னு சொல்லக்கூடிய அதை நிற்கக்கூடிய நிலை என்ன? சனிக்கு ஆப்போசிட் பிளானட் யாரு அப்படின்னா சூரியன். அந்த சூரியன் நேரடியாக பார்க்குறாரா? ஒன்று. இன்னொரு ஆப்போசிட் பிளானட் யார் அப்படின்னா செவ்வாயை சொல்ல. இந்த இடத்துல செவ்வாயின் பார்வை படலை, சந்திரனோட பார்வையும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல புதன் பார்வை செய்வது ஒரு ஆங்கிளில் ப்ளஸ்ன்னு சொன்னாலும் இன்னொரு ஆங்கிள் அது மைனஸ் தான். ஏன்னா புதனோட சுக்கிரன் பின்னப்பட்டு பார்த்தா தான் அந்த புதன் சனிக்கு யோகமாக மாறும். இந்த இடத்துல அந்த கான்செப்டே இல்லை. சனி சூரியன் ப்ளஸ் புதன் காம்பினேஷனில் இருக்கிறது அப்படின்றது சிறப்பு கிடையாது. ஒன்று. அதே போல் இந்த சனிக்கு நட்புகோள் சொல்றது முதல் தர நட்புகோள் சனிக்கு யாருன்னா சுக்கிரன். ஏன்னா சனி தான் இப்போ தசை நடக்கிறார், சனி தான் ஹீரோ. அப்போ அந்த சனிக்கு தசாநாதன் யாருன்னு சனி தான் தசாநாதன். அந்த சனிக்கு நட்புகோள் யாருன்னா சுக்கிரன். அந்த யோக கிரகம் சுக்கிரன் லக்கணத்துக்கும் யோக கிரகம் அழகா 3ல போய் கெட்டு போச்சு. தசாநாதன் சனிக்கும் யோக கிரகம் சனிக்கு 6ல போய் சஷ்டாங்கத்துல போய் மாட்டினது அப்படின்றது மிகப்பெரிய டிராபேக். அவர் சொன்னார் ஒரு 2018-19லேருந்து எனக்கு டைம் சரியில்லைன்னாரு. கரெக்டாக பாருங்க, அவர் ஜாதகத்தை எடுத்து போகும்போது சனி திசையில சுக்கிர புத்தி அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ சுக்கிர புத்தி ஆரம்பித்த காலத்துலேருந்து இவருக்கு படிப்படியாக அவர் கீழ்நிலையில இறங்கணுன்றது விதிப்பயன். ஏன்னா நம்ம சொல்லிடலாம், கும்ப லக்கணம் கும்ப ராசி, சனியும் சுக்கிரனும் லக்கணத்துக்கு ஆதிபத்திய ரீதியாக யோக கிரகம். அவர் வந்து சுக்கிரன் சுக பஞ்சம சுக பாக்கியாதிபதி, இவர் லக்கணாதிபதி. அப்போ ராசியும் தசாபுத்தி நல்லா இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டுமே நல்ல பிளான்ட் தான். ஆனால் ரெண்டுமே லக்கணத்துக்கும் சுக்கிரன் மறைஞ்சிட்டார், தசாநாதன் சனிக்கும் சுக்கிரன் மறைஞ்சிட்டார். அப்போ சுக்கிரன் கெட்டுட்டார். சுக்கிரன் கெட்டுட்டார்னு அர்த்தம் கிடையாது. தசாநாதன் முழு தன்மை முழு யோகத்தை கொடுக்க அமைப்புல அந்த சுக்கிரன் நிற்கலை, சப்போர்ட்டிவாக நிற்கல. அப்போ அந்த சனி தசா புத்தி சுக்கிர புத்திலேருந்து படிப்படி படிப்படியாக கீழ்நிலை தள்ளப்படுது. சனி தசை சுக்கிர புத்தி, சனி தசையில் சூரிய புத்தி, சனியில் சந்திரன், சனியில் இப்போ செவ்வாய் ஓடிட்டு இருக்கு. அப்போ இவர் எதனால் இப்போ சனி தசைன்னு சொல்லிட்டோம், சனி தசை அப்போ எதி சரியில்லை, மைனஸ் பாயிண்ட்டாக கொடுக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக் எதில் கொடுக்கும்? அடித்தளமாக எது கெட்டு போயிருக்கோ அதில் தான் கொடுக்கும். ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னா எது வீக்காக இருக்கோ அதில் தான் கிரகங்கள் ஊட்டும் உணர்த்தும். நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டு ஒரு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டோம். அப்போ தொழிலில் கை வச்சிருச்சு. இதுதான் கான்செப்ட். ஸோ சனியில் இப்போ செவ்வாய் புத்தி நடக்குது. செவ்வாய் புத்தி முடிஞ்சு ராகு புத்தி, ராகு புத்தி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குருவுடன் கூடி சனிக்கு திரிகோணத்தில் தான் நிற்குது.
குருவோட கூடப்பட்டு இருப்பது ராகுன்ற சிறப்பு. இருந்தாலும் பெரும் நன்மைன்னு எடுக்க முடியாது, இருந்தாலும் இதுக்கு அது பெட்டராக இருக்கும். சனி தசையில் குரு புத்தி நல்லாயிருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் வேணாம். ஏன்னா லக்கணத்துக்கு 2ல் சனிக்கும் பஞ்சமாதிபதியாக வரக்கூடிய ஆட்சி பெற்ற நிலையில் சனியும் பார்வை செய்வதனால் சனி தசையில் குரு புத்தி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் விஷயம். ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு யோகம் வேலை செய்யனாலும் இல்லை அவயோகம் வேலை செய்யனாலும் அந்த தசா புத்தி வரணும். அந்த தசா புத்தி வந்து அது நன்மையா தீமையா அப்படின்னா அடித்தளமாக நமக்கு எது வீக்காக இருக்கோ அதில் தான் அந்த கிரகங்கள் கொடுக்குமே, அதில் தான் நம்ம அதில் தான் கை வைக்குமே ஃபஸ்ட்டு. ஸோ தொழிலில் உயரணும் சார் அப்படின்னா அவர் இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அதாவது என்ன, சரி சார் நீங்கள் சொல்லிட்டீங்க, எனக்கு என்ன தொழில் பண்ணால் செட் ஆகும்? ஐயோ நீ தொழிலே பண்ணால் செட் ஆகாது, இதுதான் இந்த இடத்துல பிரச்சனையே. 10ஆம் இடத்து 2 குற்றவியல் ஸ்தானம் சொல்லிட்டு சனியும் புதனும் ஒன்று கூடி 10ஆம் இடத்துல தொடர்பு பெற்று நடைமுறை சனி தசை. இப்போ அடுத்து வர்றது புதன் தசை, சனி தசையில் முடிஞ்ச அப்புறம் அடுத்து வர்றது புதன் தசை 17 வருஷம் ஓட போகுது. அப்போ உனக்கு அடுத்தடுத்து வர டைம் எல்லாமே 10ஆம் இட தொழிலுக்கு குற்றவியலாகவே வந்து நிற்கிறாங்க. அப்போ தொழிலே இந்த இடத்துல சிறப்பு அம்சம் கூட நீ என்ன தொழில் பண்ணால் சிறப்பாகும்? எந்த தொழில் பண்ணாலும் சிறப்பாக இருக்காது. அப்போ இதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்னா மூளையை மூலாதாரமாக வச்சு அறிவை ஆதாரமாக வச்சு செய்யக்கூடிய தொழில் தான் செட் ஆகும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, உங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ 20,000மோ இல்லை 2 லட்சமோ இல்லை 30 லட்சமோ எவ்வளோ போட்டாலும் சரி, அது அவங்களோட இதை பொறுத்து இருக்குது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடும் போட்டால் உங்களுக்கு லாபகரமாக தொழிலை எடுக்க முடியுமா? சத்தியமாக இந்த மாதிரி ஜாதி எடுக்கவே முடியாது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பண்ணுங்கள், சிறிய முதலீடாக போடுங்க. அந்த முதலீடு நஷ்டமடைஞ்சாலும் எனக்கு பிரச்சனை வராதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி முதலீடு பண்ணுங்கள். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் வேலைக்கு போகிறது, புரோக்கரேஜ், கமிஷன், ஏஜென்சி, இந்த மாதிரி வாய்மூலியம் தொழில் இந்த மாதிரி செய்வது அப்படின்றது சிறப்பு. நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணுறீங்க, காசு பணம் போட்டு ஒரு முதலீடு போட்டு பண்ணால் என்றாவது ஒரு நாள் உயருது அப்படின்னா நிச்சயமாக தாழ்வு நிலைக்கு வந்தே தீரும். அதில் எந்த சந்தேகமே வேணாம். ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டம் ப்ளஸ்ஸாக இருக்கும். ஒரு தசா புத்தி மேசம் 19 வருஷம் தனி தசை கெடுக்காது, ஏதாவது ஒரு புத்தி ப்ளஸ்ஸை கொடுக்க தான் செய்யும். அந்த ப்ளஸ் வருதுன்னும் போது ஓகே இப்போ டைம் நல்லா இருக்குப்பா, ஏதோ கடனை உடனே வாங்கி நம்ம போட்டு புடிச்சிடலாம்ப்பா, நிச்சயமாக புடிக்க முடியாது. 2 வருஷம் 3 வருஷம் நல்லா இருக்கும். அடுத்த வாட்டி அந்த புத்தி மாறுமா சர் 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 சர்னு ஏறின ஸ்பீடை விட இறங்குற ஸ்பீடு படு சம பயங்கரமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். நீ எந்த தொழில் பண்ணாலும் செட் ஆகாது. இந்த என்ன தொழில் பண்ணலான்ற கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஜாட்டில் என்ன கிரகம் அதிகப்படியான சுபிட்சம் பெற்றிருக்கோ, அதாவது சுபகிரகங்களோட பார்வை சேர்க்கை பெற்றிருக்கோ, எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அதனோட காலத்துக்குள்ள தொழில் அமையும். நீ தெரிஞ்சு போனாலோ தெரியாம போனாலும் அதுதான் அமையும். ஆனால் அதை வெற்றி பெறுவோமா தோல்வி பெறுவோமா அப்படின்னா அது நம் ஜாதகத்தில் ஆதிபத்திய ரீதியாக சொல்கிறதான். ஸோ ஆதிபத்திய ரீதியாக 10ஆம் பாவம் கெட்டுவிட்டது. தசாபுத்தி அடிப்படையில் நடைமுறை 10ஆம் தொழிலுக்கு சிறப்பாக இல்லை. லக்கணத்துக்கு ஓகேவா இருந்தாலும் சாப்பாடுக்கோ துணிமணிக்கோ இருக்க இடத்துக்கோ பெருசாக ஒன்றும் பஞ்சம் வந்துடாது, அது நல்லா தான் இருக்குது. ஸோ அது ஒரு வகையில் நல்லா இருக்குது. அதுமாதிரி ஒரு கடன் இருக்குது, எனக்கு எப்போ கடன் அடையுன்னு வேறு கேட்டார். லக்கணத்துக்கு 6ஆம் இடம், ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பார்வை செய்யுது. ஒரு சுபகிரகம் 6ஆம் இடத்தை பார்க்கணும், அவ்வளோ சீக்கிரம் கடன்லாம் அடையவே அடையாது, அந்த இடம் வளர்ந்துட்டே போகும். அப்போ ஒரு கடன் பிரச்சனை வருதுன்னா இப்போ ஒரு வருஷத்தில் அடைச்சிடலான்னு ஒரு லோன் வாங்குவாங்க சில பேர். அது ஒரு வருஷத்தில் அடைய முடியாது. குரு எல்லாம் பார்த்து சுக்கரெல்லாம் அந்த இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்தில் அடிக்க முடியாது, 3 வருஷம் 5 வருஷம் ஜவ்வா இழுத்துட்டு போகும். ஏன்னா ஒரு பிரச்சனை முனையிலேயே வெட்டுறமா வளர விட்டு வெட்டுறமான்றதா விஷயம். உருவெல்லாம் 6ஆம் இடத்தை பார்த்தா வளர விட்டு தான் வெட்ட முடியும். லக்கணத்துக்கு 6 கூடிய அதிபதி தான் லக்கணத்திலே வேற நிற்கிறார். ஸோ அப்போ டெஃபினட்டாக ஒரு கடன் பிரச்சனை அவ்வளோ ஈஸியாக தான் எளிதாக தான் அடையக்கூடிய அம்சம் இல்லை. ஸோ இதுதான் விஷயம். ஸோ அப்போ அடித்தளமாக ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த தொழில் பாவம் அப்படின்றது கெட்டு இருக்குது. தசா புத்தி தொழில் ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் இல்லை. ஸோ சாப்பாட்டுக்கோ இருக்க இடத்துக்கோ பஞ்சம் வராத அளவுக்கு அந்த நடைமுறை தசா புத்தி இருக்கும். வருமானமும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இந்த வருமானம் சொல்லக்கூடிய தனஸ்தானம் 2 கூடிய ரெண்டுலேயே ஆட்சி பெற்றனால ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும், அது வச்சு வண்டி ஓடிட்டே இருக்கும். ஸோ இதுதான் விஷயமே, சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்தில் உயரும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையும், ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதகத்தையும் உள்ள திறமையை தான் காரணமே தவிர இதுக்கு வந்து அர்த்தம் உள்ள குறை சொல்லி எந்த புண்ணியமும் கிடையாது, சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.